This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு 15,000 ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் SBO Digital Marketing contact பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பிளேஸ் பிடிச்ச மூவி, animated மூவி எது அப்படின்னா நீசா 2 அப்படின்ற animated மூவி தான். இது சைனீஸ் லாங்குவேஜில் எடுக்கப்பட்ட மூவி. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா the best collection அப்படின்ற ஒரு பெஸ்ட்டு மொமெண்ட்டை இந்த ஃபிலிம் தான் வாங்கியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அமெரிக்கன் டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வரைக்கும் இது ரீச் பண்ணியிருக்கு. நம்முடைய லிஸ்ட்டில் இதுதான் டாப் 1 அப்படின்ற பிளேஸு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம second place inside out 2 அப்படின்ற சீரீஸ் தான் வாங்கியிருக்கு, animated மூவி தான் வாங்கியிருக்கு. இதோட கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட யூஎஸ் டாலரில் 1.698 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸும் இந்த படம் வந்து ரீச் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் பிரேக் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை இந்த மூவி தான் வாங்கியிருக்கு. ஸோ பெஸ்ட் மூவி பார்க்கலாம். நம்ம தேர்டு பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா த லயன் கிங். நீங்கள் ஆல்ரெடி இந்த மூவி பார்த்துருப்பீங்க, ஒரு செம்மையான மூவி. இந்த மூவி பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடில் பார்த்தீங்க அப்படின்னா animated மூவியில் கிட்டத்தட்ட தேர்ட் பிளேஸில் கலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்ம தேர்ட் பிளேஸில் இருக்குது. கிட்டத்தட்ட அமெரிக்கன் டாலர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 1.656656 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸும் இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஃபோர்த்து பிளேஸில் ஸோ நம்முடைய பெஸ்ட்டு ஃபிலிம் இந்த ஃப்ரோசன் 2 அப்படின்ற மூவி தான் ஃபோர்த்து பிளேஸில் வேர்ல்டு வைடாக கலெக்ஷனில் டாப் 4 பிளேஸாக வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது அமெரிக்கன் யூஎஸ் டாலரில் 1.450 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸை இந்த படம் வந்து கலெக்ஷனில் வாங்கியிருக்கு. இது வேர்ல்டு வைடாக இது ஃபோர்த் பிளேஸில் இருக்குது. நம்பர் 5 பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூப்பர் மேரியோ ப்ரோஸ் அப்படின்ற மூவி 2023 வெளியான படம். கிட்டத்தட்ட அமெரிக்கன் மணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.362 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் இந்த படம் கலெக்ஷன் வாங்கியிருக்கு. ஸோ ஒரு நல்ல மூவி. ஸோ கிட்டத்தட்ட இந்த ரெக்கார்ட் பிரேக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த படமும் வாங்கலை. கிட்டத்தட்ட 2023, 2 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஃபிலிம் ஒரு நல்ல ஒரு ஃபிலிம். கிட்டத்தட்ட ஒரு டாப் 5ல் நம்ம சொன்ன இந்த 5 படமும் ஒரு பெஸ்ட்டு கலெக்ஷனாக வாங்கியிருக்கு வேர்ல்டு வைடாக. கண்டிப்பாக நீங்கள் நம்பி இந்த படத்துங்களை பார்க்கலாம்.